திருவாரூர் ஸ்ரீ தியாகராஜர் சுவாமி திருக்கோவிலில் சிறப்பு விழாவாக கோவில் திருக்குளத்தில் மின் விளக்குகளுடன் அலங்கரிக்கப்பட்ட தெப்ப திருவிழா வெகு விமரிசையாக தொடங்கி நடைபெற்றது. மிகவும் பழமை வாய்ந்த புகழ்பெற்ற திருவாரூர் தியாகராஜர் சுவாமி திருக்கோவிலில் ஆழித்தேர் திருவிழா, தெப்ப திருவிழா என ஆண்டுதோறும் சிறப்பாக நடைபெறும். இதில் உலக புகழ்பெற்ற ஆழித்தேர் திருவிழா மார்ச் மாதம் இருபத்தி ஓராம் தேதி நடைபெற்றது. இதனைத் தொடர்ந்து திருவாரூர் ஸ்ரீ தியாகராஜ சுவாமி கோவில் திருக்குளத்தில் தெப்பத்தில் வலம் வரும் தெப்ப திருவிழா இன்று தொடங்கி இருபத்தி மூன்று, இருபத்தி நான்காம் தேதி வரை மூன்று நாட்கள் நடைபெறுகிறது. இத்தகைய சிறப்பு மிக்க தெப்பத்தில் பார்வதி தேவியுடன் கல்யாண சுந்தரர் எழுந்தருளி ஒரு நாளில் மூன்று சுற்றுகள் வீதம் மூன்று நாட்களுக்கு ஒன்பது சுற்றுகள் என இசை கச்சேரிகளுடன் சுவாமி திருக்குளத்தில் வலம் வரும். திருவாரூர் தெப்பத்தின் சிறப்பு அம்சமாக தெப்பத்தின் நீளமும் ஐந்து அடி அகலமும் ஐம்பது அடி உயரமும் சுமார் நாற்பது அடி என நானூற்று முப்பத்தி இரண்டு காலி பேரல்களில் காற்று நிரப்பி அதன் மீது தெப்பம் கட்டப்படுகிறது. இதில் ஒரே நேரத்தில் சுமார் ஐநூறு பேர் ஏறிச் செல்லும் வகையில் பிரம்மாண்டமாக மின் விளக்குகளால் அலங்காரத்துடன் அமைக்கப்பட்டுள்ளது. இதற்கான ஏற்பாடுகளை கோவில் செயல் அலுவலர் அழகிய மாநாளன், பரம்பரை அறங்காவலர் ராம் தியாகராஜன், தக்கார் ராணி ஆகியோர் செய்துள்ளனர். இன்று முதல் நாள் தொடங்கிய தெப்ப திருவிழாவில் தெப்பத்தில் திருவாரூர் மாவட்ட ஆட்சியர் சாருஸ்ரீ, திருவாரூர் சட்டமன்ற உறுப்பினர் பூண்டி கலைவாணன், மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் ஜெயக்குமார், மாவட்ட வருவாய் அலுவலர் சண்முகநாதன், நகர்மன்ற உறுப்பினர்கள் வாரை பிரகாஷ், செந்தில் உட்பட நானூறுக்கும் மேற்பட்டோர் வலம் வந்தனர். இதில் காவல்துறையினர், தீயணைப்புத் துறையினர், ஊர்காவல் படையினர் என முன்னூறுக்கும் மேற்பட்டோர் பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டனர். மிகவும் பழமை வாய்ந்த பிரசித்தி பெற்ற திருவாரூர் ஸ்ரீ தியாகராஜர் கோவில் தெப்ப திருவிழாவை காண பல்லாயிரக்கணக்கான பொதுமக்கள், பக்தர்கள் என இரவு முழுவதும் வருகை தந்தனர்.
கொஞ்சம் பின்னாடி வா.
சரணம் குறைகள் களைய தீர்ப்பவனே.
கை.
நாயகனை பாட நான் என்ன தவம் செய்தேன் விநாயகனை பாட. மூக்கின்ற மூலவனே ஓதுகின்ற மனதில் செல்வ.
எல்லாம் தருபவனே, சிரிச்சி விநாயகனே, தேனமுதை தெளிபவனே, சிவசக்தி.
இங்க பாருங்க.
அவனுக்கு ஆடுகின்றார் அம்பலத்தரசன் எல்லையிலே இறைவனை நாட.
ஹலோ ஹலோ, அனைத்து பக்தர் கால் மரத்து போயிருக்கோம், அவங்க எல்லாம் பத்திரமா பிடிச்சி அங்க அனுப்புவோம். நேரம் இருக்கிறது. ஆகையினால் இந்த ட்ரிப்பில் குழந்தையெல்லாம் பிடிப்பா, குழந்தையெல்லாம் பிடிச்சிக்கப்பா, குழந்தையெல்லாம் உங்களை கொஞ்சம் தள்ளி உட்காந்து அந்த.
வேல் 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 முருகா வேல் வேல் மாப்பழனி வேல் முருகா வேல் வேல் முருகா வேல் வேல் முருகா வேல் முருகா வேல் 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 முருகா மாப்பழனி வேல் முருகா வேல் வேல்.